அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
இந்த பாடல் பாடப்பட்ட சூழல் திருவண்ணாமலையின் வீர வல்லாள மகாராஜா கோபுரத்திலிருந்து வாழ்வின் விரக்தி நிலையின் உச்சியில் இருந்த அருணகிரிநாதர் முருகா என்று குதிக்கிறார். அப்பொழுது
முருகப்பெருமான் வந்து அவரை தாங்கி பிடிக்கிறார். அருணகிரி, நீ இந்த உலகத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் நிறைய உள்ளது, அவசரப்படாதே என்று கூறி ஞானம் அளித்தார். அப்பொழுது அவர் முத்தை தரு என்ற வார்த்தையை எடுத்து கொடுத்து நீ திருப்புகழை பாடு என்று கூறுகிறார். அதன் பிறகு அருணகிரிநாதர் முழு திருப்புகழையும் பாடுகிறார். 12 ஆண்டுகள் தவநிலையில் இருந்து பிறகு நேராக வயலூர் சென்று விநாயகர் காப்பிலிருந்து தொடங்கி அவர் தொடர்ந்து திருப்புகழ் மற்ற பாடல்கள் அனைத்தையும் மிக அழகான தமிழில் சந்தத்தோடு பாடுகிறார். திருவண்ணாமலை கோவிலில் அருணகிரிநாதருக்கு காட்சி அளித்த அந்த முருகப்பெருமான் கோபுரத்து இளையனார் என்ற பெயரில் இன்னமும் அங்கு காணப்படுகிறார். முத்தை தரு என தொடங்கும் திருப்புகழ். முத்தை, முத்து போன்ற முத்தி செல்வத்தை அளிக்கக்கூடிய முத்துக்கள் மட்டுமே நேரடியாக கிடைக்கும் நவரத்தினங்களில் செல்வங்களில் நாம் எடுத்து நேரடியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகும். மற்ற உலோகங்கள் மற்றவை நாம் அதை பண்படுத்த வேண்டும். முத்துக்களை நாம் நேரடியாக எடுத்து பயன்படுத்தலாம். அப்படிப்பட்ட செல்வத்தை தரு அளிக்கும், தரு செல்வத்தை தரும் கற்பக தருவான முருகப்பெருமானும் தேவசேனாவும். பத்தி திருநகை, பக்தியோடு கூடிய திருநகை, பற்களை உடைய நம்முடைய புன்னகை சிரிப்பு புன்னகை, ஆனால் இறைவனின் நகை திருநகை. நகை என்பது இந்த முத்துக்களை கோர்த்து செய்யும் நகை என்றும் அழகாக பொருள் கொள்ளலாம். பத்தி என்பதற்கு வரிசையாக, பத்திரிகை, பத்தி பத்தியாக எழுதுதல் என்ற பொருளும் உண்டு. அதனால் வரிசையாக அழகாக அடுக்கி வைக்கப்பட்ட முத்துக்கள் போன்ற புன்னகை புரிகின்ற பல்வரிசையை உடைய தேவசேனா அத்திக்கு யானையால் வளர்க்கப்பட்ட மகளாவாள். இறை இறைவனே, சக்தி சக்திவேல் ஏந்திய சரவண சரவணபவனே, முத்திக்கு வீடு பேற்றிற்கு. முக்தி என்பதற்கு தன்னை தானே அறிதல் முக்தி, இறைவனை அறிதல் சித்தியாகும். பெரும்பாலான முனிவர்கள், வள்ளலார் போன்றவர்கள் சித்தி நிலையை அடைந்தார்கள். மாமனிதர்கள் அனைவரும் முக்தி நிலையை அடைந்தார்கள். நம்மை நாமே அறிவதற்கு முருகப்பெருமானின் அருள் வேண்டும். அந்த விதையான வித்தான அவருடைய அருள் இருந்தால்தான் நம்மை நாம் உணர முடியும். குருபர குருமூர்த்தியே என ஓதும், என்று ஓதுகின்ற என்றும் பொருள் கொள்ளலாம். குருபர குருமூர்த்தியே என்று நீ ஓதுவாயாக என்று முருகப்பெருமான் கூறியதாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். முக்கண் பரமர்க்கு மூன்று கண்களை உடைய சிவபெருமானுக்கு சுருதியின் வேதங்களின் நான்கு வேதங்களின் முற்பட்டது அதற்கும் முந்தைய நிலையை உடைய பிரணவத்தை ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருளை கற்பித்து அவருக்கு உபதேசித்து இருவரும் சிவனை தவிர உள்ள மற்ற இருவர் பிரம்மன் திருமால் ஆகிய இருவரும் 33 வர்க்கத்து 33 வகையான 33 கோடி தேவர்களும் அமரரும் அடிபேண உனது திருவடியை விரும்பி, ஏனெனில் நீ அவர்களை காப்பாற்றியுள்ளாய், அவுணருடன் போர் செய்து காப்பாற்றிய பெருமானே. 10 தலை ராவணனுடைய 10 தலைகளும் சிதறும்படி தத்த கணை தொடு கணையை தொட்டு அந்த அம்பை எய்த பெருமாளே. இந்த இடத்தில் 10 தலைகளுக்கும் அவர் கணைகள் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை, கணை என்ற ஒருமையையே பயன்படுத்துகிறார். இந்த இடத்தில் ஒரே வரியில் ராமாவதாரத்தின் பொருளை விளக்கிவிடுகிறார். ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல் என்று வாழ்ந்தவர் ராமபிரான் ஆவார். அதனால் ஒரே கணையில் 10 தலைகளையும் அவர் சிதறும்படி செய்தார் என்பது பொருளாகும். ஒற்றை கிரி ஒப்பற்ற மந்திர மலையை மத்தாக வைத்து மத்தை பொருது கடலை கடைந்து அதில் பொருத்தி கடைந்து, இந்த இடத்தில் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் பெறுவதற்காக பாற்கடலை கடைந்தார்கள். அப்பொழுது அமிர்தம் வந்தது. அதை அவர்கள் பிரித்து கொள்ள நடந்தவையெல்லாம் தனித்திருவிளையாடலாகும். பாற்கடலை கடைந்த பொழுது திருமால் மத்து வைப்பதற்கு தேவைப்படும் ஒரு அடிப்புறமாக ஒரு ஆமை வடிவில் கூர்ம அவதாரம் எடுத்து அந்த எடையை தாங்கினார். அந்த அவதாரம் இந்த இடத்தில் உள்ளது. ஒரு பட்டப்பகல், ஒரு பட்டப்பகலை வட்ட வட்ட வடிவமான திகிரியில் சக்கரத்தால் தன்னுடைய சக்கராயுதத்தால் இரவாக இரவாக இருட்டி போக செய்யும்படி பக்தர்க்கு தன்னுடைய பக்தனாகிய நண்பனாகிய அர்ஜுனனுடைய தேரை இரதத்தை கடவிய இருந்து நடத்திய பச்சை புயல் பச்சை மேகம் போன்ற கருத்த நிறமுடைய திருமால் இது கிருஷ்ண அவதாரம். மகாபாரதத்தில் மகாபாரத போரில் சற்று நேரம் கதிரவனை மறைப்பதற்காக அந்த போரின் தேவை வேண்டி அவர் தனது சக்கராயுதத்தால் ஒரு கிரகணம் போன்ற நிகழ்வை ஏற்படுத்தினார். இந்த இடத்தில் மூன்று அவதாரங்களையும் குறிப்பிடுகிறார். ராமாவதாரம், கூர்மாவதாரம், கிருஷ்ண அவதாரம். மெச்ச தகு பொருள், திருமால் மெச்சிக்கொள்ளும்படி, தன்னுடைய மருமகன் இப்படிப்பட்டவன் என்று மெச்சிக்கொள்ளும்படி தகுதி வாய்ந்த ஒரு பொருளே, அதற்கு உரியவனே. மாமன் மெச்சிய மருமகன் முருகப்பெருமான். பட்சத்தொடு என் மீது அன்பு வைத்து ரட்சித்து என்னை காத்து அருள்வதும் ஒரு நாளே, ஒரு நாளும் உண்டாகுமா, உண்டாக வேண்டும், நீ என்னை காத்து அருள வேண்டும். தித்தித்தைய, தித்தித்தைய எனும் தாளத்திற்கு ஒத்து, அதற்கு ஏற்ப ஒத்து செல்லும், அலைவரிசை ஒத்து செல்லும் வகையில் பரிபுரம் சிலம்பு, பரிபுரம் என்பது காலில் அணியும் அணிகலன், அணிந்த நிறுத்த நடன பதம் வைத்து பைரவி காளியானவள் ஆடும்படி திக்கு திக்குகளில் எட்டு திக்குகளிலும் ஒட்க சுழன்று நடிக்க, நடிக்க என்றால் நடனமிட என்று பொருள். கழுகொடு கழுகுகளுடன், கழுது பேய், கழுகு கழுது இரண்டும் வேறுபாடு உடையது. பேய்கள் ஆடவும், முதலில் ஆடுபவள் பைரவி காளி, அதன் பிறகுதான் பைரவர் ஆடுவார். திக்கு பரி, திக்குகள் எட்டையும் காக்கும் பரி பரிவார தெய்வமாகிய ஒழுக்கம் ஒரு வேகத்துடன் கூடிய என்றும் பொருள் கொள்ளலாம். அட்ட பைரவர், எட்டு அஷ்ட பைரவர்கள் தொக்கு தொகு என்று ஒரு அழகிய தாளத்தில் சித்திர, சித்திர என்றால் அழகான, பவுரிக்கு பவுரி என்றால் மண்டல கூத்து என்று பொருள்படும்.
பவுரி என்பது முருகன் ஆடிய ஆட்டங்களில் ஒரு வகை. வேலன் ஆடும் வெறியாட்டம் என்பது சங்க பாடல்களில் குறிப்பிடப்படுகிறது. திருச்செந்தூர் கடலோரம் உள்ள ஊர் பவ்வம் எனும் சொல். பவ்வம் என்பது கடலினை குறிக்கும், முழு நிலவையும் குறிப்பதாகும். அலையையும் அலை எரியும் கடலையும் குறிக்கும். முருகப்பெருமான் சூரபத்மனை கடல் நடுவே கொன்ற வரலாற்றை கொண்ட ஊர் என்பதால் அங்கு பவ்வத்தில் ஆடிய ஆட்டம் பவுரி ஆட்டமாகும். 14ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தோன்றிய சில நூல்களிலும் இது குறிப்பிடப்படுகிறது. வேலன் வெறியாட்டம் என்பது நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படையிலும் இந்த குறிப்பு உள்ளது. பவுரி ஆட்டம் என்பது முருகனுக்கு உரியது. சித்திர என்பது சித்திரை மாதத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். சித்திர என்றால் மிக அழகிய என்றும் எடுத்துக்கொள்ளலாம். சித்திரை பௌர்ணமிக்கு என்பதும், சித்திர பௌரி என்பது முருகனின் வேல் வெறியாட்டம் என்பதும் வேலனின் வெறியாட்டம் என்றும் கொள்ளலாம். மண்டல கூத்து, மண்டலம் இடுகை என்றும் கூறலாம்.
திரிகடக திரிகடக என்ற ஒரு தாளத்துடன் ஓதவும், கொத்து பறை கூட்டமான கொத்தான பறைகள் பலவிதமான பறைகளும் கொட்ட முழங்கவும் களமிசை போர்க்களத்தில் மீது குக்கு குகு குத்தி பிதை புக்கு பிடி இவ்வாறு பிடி புதை வெட்டு குத்து என்று பலவிதமான ஒலி செய்து முது கூகை முது பழமையான முதிர்ந்த வயதான அந்த கூகைகள் கோட்டான்களும் ஆந்தைகளும் உணவருந்துவதற்காக இவர் போர் செய்கிறார். இல்லாவிட்டால் அவை பட்டினியாகவே கிடக்க வேண்டும். சமநிலை என்பது மிகவும் முக்கியமானது இந்த இயற்கை சூழலில். பசித்து அலகை இந்த பேய்கள் இவையும் பசித்து எனக்கு உணவு கிடைக்கவில்லையே என்று அழுது பிறரிடம் முறையிடாமல் அதை ஒழித்து அவுணர்களை அரக்கர்களை உரத்து உதிர நினத்தசைகள் அவர்களுடைய தசைகள் உடல் ஊன்களை புசிக்க அவற்றிற்கு புசிக்க கொடுத்து அந்த சக்திகளுக்கு அவர் அருள் செய்கிறார். இதை அவர் வேல் வகுப்பில் மிக அழகாக கூறுகிறார். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். அந்த அசுரர்களின் உடல் பாகங்களை அந்த வேல் தாங்குகிறது, அதன் மேலே விருப்பமோடு சூடிக்கொள்கிறது, இவர்களை நான் அழித்து விட்டேன் என்று. அதற்கு பிறகு வெற்றி கிடைத்த பின்பு அந்த தளத்தில் உள்ள இவருக்காக போர் செய்த கணத்தொகுதிகளை களிப்பில் மகிழ்ச்சியுடன் உணவருந்த அழைக்கும் பொழுது வளையாத வேல் கூட மலர்கரம் போன்று தாமரை போன்று வளைந்து அழகாக அழைக்கிறதாம். வாருங்கள் சாப்பிட என்று, களைப்பாக இருப்பீர்கள் வந்து உணவருந்துங்கள் என்று. இவ்வாறு அவர் அந்த சூரசம்ஹார நிகழ்வு அந்த போர்க்கள சூழலை கலிங்கத்து பரணி போன்று மிக அழகாக சில வரிகளிலேயே நமக்கு விளக்குகிறார். கொட்பு வட்டம் இட்டு எழவும் கொட்பு உற்று எழ நட்பு அற்ற சிநேகமில்லாத அவுணரை பகைவர்களாகிய அசுரர்களை சிவபெருமானால் தான் நமக்கு இவ்வாழ்வு கிடைத்தது என்று எண்ணாமல் நட்பு அற்று இவ்வாறு நடந்து கொண்டவர்களை வெட்டி பலியிட்டு வெட்டி அவர்களை பலி கொடுத்து குலகிரி அவர்களது குலகிரியாகிய கிரௌஞ்ச மலையை குத்துப்பட குத்துப்பட தாக்கி ஒத்து தூள் தூளாக்கி ஒருவருக்கு குல தெய்வம் குலங்கள் அவருடைய வம்சாவழி அவருடைய மூதாதையர் இவர் அனைவரும் முக்கியமானவர்கள். அப்படி அசுரர்களுக்கு குலகிரியாக இருந்த அந்த குலத்தை அவர் அழித்ததினால்தான் அவர் குலகாலன், எதிரிகளின் குலகாலனாக இருப்பவர் நம்முடைய முருகப்பெருமான். பொறவல பொற போர் செய்ய வல வல்ல வலிமையான சண்டை செய்ய வல்ல பெருமாளே முருகப்பெருமாளே.
முத்து என்பது இயற்கையில் கிடைக்கும் பொருளாகும். நம்முடைய தேவசேனாவின் புன்னகையும் இயற்கையான அழகான புன்னகை. சக்தி சரவண, சக்தியானவள் பார்வதி கொடுத்த சக்திவேலை முருகன் பெற்றுள்ளார். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர், சிவசக்தியின் ஆற்றலை ஒருங்கே பெற்றவர் முருகப்பெருமான் ஆவார். அதனால் பார்வதி தேவியின் மைந்தனே என்பதை சக்தி சரவண என்று குறிப்பிடுகிறார். சக்தியின் அருள் இருந்தால்தான் சிவனின் அருள் நமக்கு கிடைக்கும். அப்படி சக்தியின் வடிவமாகிய சக்தி சரவணன் ஆவார். முக்கண் பரமர் சுருதிகளின் முற்பட்டவர். அவரது அருளையும் பெற்றவர் முருகப்பெருமான். அவரின் வடிவமாகவும் உள்ளார். முதல் பாதி பாடலில் நமக்கு தாய் தந்தை அவரின் பெருமையும், அடுத்த பாதியில் முழுக்க சூரசம்ஹார நிகழ்வின் அந்த களத்தில், போர்க்களத்தின் அந்த வெப்பமான தன்மையை மிக அழகாக அப்பொழுது என்னென்ன நடந்தது என்பதை நம் கண்முன் காட்சி விரிகிறது. இப்பொழுது பாடல். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கு இறை சத்தி சரவண முத்திக்கு ஒரு வித்து குருபர என ஓதும் முக்கண் பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து மூ வர்க்கத்து அமரரும் அடி பேண பத்து தலை தத்த கணைத்தொடு ஒற்றை கிரி மத்தை பொருது ஒரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவு ஆக பத்தர்க்கு இரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பற்றத்தோடு ரட்சித்து அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தெய ஒத்த பரிபுர நிறுத்தப் பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுது ஆட திக்குப் பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப் பவுரிக்கு திரிகடக என ஓத கொத்துப் பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப் புதை புக்கு பிடி என முது கூகை கொட்பு உற்று எழ நட்பு அற்ற அவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.